Welcome to Mayura Creations. Friends, நம்ம கிருஷ்ண கமலம் பூக்களில் ரெண்டு மூணு கலர் நம்ம பார்த்துருக்கோம். ப்ளூ கலரு, பிங்க் கலரு அதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னா ரெட்டு. நிறைய பேருக்கு வந்து க்ரீப்பர் வளர்க்கணும்னு ஆசையாக இருக்கும். அதே சமயத்தில் அது பூ வைக்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்கும். நம்ம சாமிக்கு வைக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்க, வீட்டுக்கு முன்னால் அழகுக்கு வைக்கணும் க்ரீப்பர் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த கிருஷ்ண கமலம் ரெட்டு வந்து வளர்க்கலாம். இது நான் எதில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாருங்கள், இந்த ஸ்லாபில் ஒரு ஒன்பதுக்கு ஒன்பது பேக்கில் தான் வச்சுருக்கேன். அந்த இடத்துல வச்சுருக்கேன். இது நான் தனியாக எதுவும் பந்தல்லாம் போடலை, அப்படியே சும்மா எப்படி வருதுன்னு பார்க்கலான்ட்டு அப்படியே விட்டேன். அது அப்படியே கொடியாக ஓடி பூ வச்சுருக்கு. இது பாருங்கள், நமக்கு வந்து ப்ளூ கலர் வந்து அது வேறு மாதிரி ஒரு அமைப்பாக வரும். இது வந்து ஒத்த இதழில் தாமரை மாதிரி ஒரு அமைப்பாக வந்து அந்த இதெல்லாம் வந்து மகரந்தம்லாம் அதே மாதிரியே வந்திருக்கு. இது இது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். சும்மா சின்னதாக ஒரு பாட்டில் தான் வைக்க போகிறேன் அப்படின்னாலும் கூடிய இது நம்ம வைக்கலாம். இது வைக்கிற இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் செமிஷேடாக இருக்கணும். ரொம்ப மொட்டை வெயிலில் வைக்க முடியாது, வைக்கக்கூடாது. அதாவது மொட்டை வெயில்னால் நீங்கள் தரையில் வைக்கலாம், ஆனால் வந்து மாடியில் வந்து மொட்டை வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த பூக்கள் வந்து அங்கங்கே பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு கணுவுக்கும் ஒரு பூ வச்சுருக்கு. இங்கே ஒன்று வச்சுருக்குங்களா, இங்கே பாருங்கள், இங்கே மொக்கு. அப்படியே இதில் வந்து இந்த ஏலக்காய் செடி இருக்குது, அதில் அப்படியே படர்ந்து போகுது, அப்படியே வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள், வரிசையாக ஒவ்வொன்றும் இதெல்லாமே மொக்கு. இந்த மாதிரி நிறைய பூக்கள் பூக்கக்கூடியது. நம்ம சாமிக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டோம்னா இந்த கொடியை வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப அழுத்தி வளர்கிற கொடியும் கிடையாது. அதனால் ஏதாவது மரம் இருந்தால் கூட நீங்கள் அதில் படர விட்டுட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ரொம்ப அழகாக இது பூத்திருக்கும் போது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு வாசல்லாம் கூட நம்ம இப்படி வச்சு படர விட்டுட்டோம்னா நல்லா ரொம்ப அழகாக பூக்கும். இது பூக்கும்போது நல்ல வாசனை இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, அதனால வந்து வாசனை போயிடுச்சு. பூக்கும்போது அந்த நேரத்தில் வந்து ரொம்ப நல்ல வாசனை இருக்குது. அதாவது க்ரீப்பர் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்க, சாமிக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க இந்த கிருஷ்ண கமலம் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா வரக்கூடியது. ஒன்றும் பெருசாக நான் பராமரிப்பெல்லாம் பண்ணலை. அப்பப்போ எல்லாத்துக்கும் உரம் போடும்போது ஒரு கைப்பிடி போடுவேன், அவ்வளோதான். வேறு எந்த பராமரிப்புமே நான் பண்ணலை. ரொம்ப அருமையாக வந்துட்டுருக்குது. இதில் மூணு கலர் இருக்குது. வந்து நமக்கு ப்ளூ, அதுக்கப்புறம் பிங்க்கு, இந்த ரெட்டு, இந்த மூணு கலர் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி. சாமிக்கு பூ வைக்கணும், எனக்கு ஈஸியாக வளரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த செடியை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.